விஜயகாந்துக்கு ஒரு பண்ருட்டி ராமச்சந்திரன் கிடைத்த மாதிரி விஜய்க்கு ஒரு sengottaiyan கிடைத்தால் கண்டிப்பாக விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு பலமாக அமையும். ப்ரொவைடட் அவர் sengottaiyan சொல்றதை செவி மடுக்கணும், sengottaiyan சொல்றதை அவர் காது கொடுத்து கேட்கணும்.
கேட்கணும்.
அவர் காது கொடுத்து கேட்காம போனார்னா விஜய்க்கு தான் நஷ்டம். செங்கோட்டையனுக்கு ஒரு நஷ்டம் இல்லை. செங்கோட்டையனுக்கு எண்பது வயது ஆக போகிறது. இன்னைக்கு sengottaiyan போய் விஜய் கூட போறாருன்னா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அதிமுக வாக்குகளிலும் பர்சன்டேஜ் அந்த பக்கம் போக வாய்ப்பு இருக்கிறது.
ஓகே.
sengottaiyan மட்டுமல்ல, அதை தாண்டி ஓபிஎஸ்ஓ டிடிவியோ வேறு சிலர் போகலாம். இந்த ஓபிஎஸ் டிடிவி போகலாம், போகாமல் இருக்கலாம். பட் வேறு சிலர் அதிமுகலேருந்து அங்கே போவதற்கு அது வழிவகுக்கும். விஜய் கிட்ட போறதுன்றது வந்து இப்போ நான் எனக்கு என்ன ஒரு பாயிண்ட் என்ன தோணுதுன்னா, sengottaiyan விஜய் பக்கம் போவதை பிஜேபியை கூட ரசிக்கலாம். எடப்பாடி பலவீனமாவதை பிஜேபி ரசிக்கிறதோ என்றும் எனக்கு வருகிறது.
sengottaiyan விஜய் பக்கம் போறது பிஜேபி ரசிக்கும்
ரசிக்கும் இவங்கெல்லாம் ஓபிஎஸ். ஏன்னா எடப்பாடி சொல் கேட்க மாட்டேன்றாருங்க, யாரையும் சேர்த்துக்க மாட்டேன்றாருங்க. இது என்னங்க அரசியல்?
ஓ.
sengottaiyan விஜய்க்கு போவது அதிமுகவுக்கு துர்சகுணம். ஏன்னா அது செங்கோட்டையனோட நிக்க போறது இல்லை. அந்தந்த மா அந்தந்த பிராந்தியத்தில் இருக்கவங்களை விஜய் இழுக்க போறார். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், விஜய் இப்பதான் ஆக்சுவல் பாலிடிக்ஸ்க்கு வர ஆரம்பிச்சிருக்கார். இடதுசாரிகளை தவிர மற்ற எல்லா கட்சிகளையும் திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி, விசிகா, பாமக விஜய் கட்சியில் போய் சேர இந்த கட்சிகள்ல ஓரங்கட்டப்பட்டவர்கள் பலரும் துடியாய் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேற்றைய தினத்திலிருந்து இணையத்துல பெரிய அளவில் பேசு பொருளாக இருந்தது தவெகவில் ஒரு முன்னாள் அமைச்சர் இணைய போகிறார் அப்படின்ற ஒரு விஷயம் இணையத்துல பெரிய பேசு பொருளாக இருந்தது. இன்று காலையில இருந்து பார்த்தீங்கன்னா செய்திகள்லேயே வரக்கூடிய ஒரு விஷயம், அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் sengottaiyan அவர்கள் தவெகவில் இணைய உள்ளதாக அவரை பார்த்து ஆதவ் அர்ஜுனா மற்றும் ஜான் ஆரோக்கியசாமி இருவரும் வந்து ஏற்கனவே சந்தித்து பேசிட்டாங்க. வருகிற இருபத்தி ஏழாம் தேதி அவர் வந்து அதிமுகவில் இணைய உள்ளார்ன்ற விஷயம் எல்லா செய்தி சேனல்களையும் பெரிய பிரேக்கிங் நியூஸா போயிட்டு இருக்கு. இது கிட்டத்தட்ட விசாரிச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட அது ஒரு செய்திகள் உண்மையாக தான் இருக்கு, அதற்கான வாய்ப்புகள் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இருக்கு அப்படின்ற மாதிரியான செய்திகள் ஒரு பக்கம் வருது. நீங்க எப்படி பாக்குறீங்க? sengottaiyan தவெகவில் இணைவதால் ஏற்பட போகும் மாற்றங்கள்னு சொல்ல முடியாது, பட் அது தவெகவுக்கு ஒரு சின்ன ஒரு பிளஸ்ஸா இருக்கலாம்னு பார்க்கப்படுது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
சின்ன ப்ளஸ் இல்லை, பெரிய ப்ளஸ். அது உண்மையாக இருந்தால் வித் கேவியட் தான் நம்ம பேச முடியும்.
பெரிய பிளஸ் இருந்தா ம்
அதை அதை போட்டுட்டு தான் நம்ம பேச முடியும். ஏன்னா ஸ்ட்ராங் ரூமர்ஸ்ன்றது உண்மைக்கு, பாலிடிக்ஸில் ஸ்ட்ராங் ரூமர்ஸ்ன்றது உண்மைக்கு இணையானது. அரசியல் அல்லாத மற்ற விஷயங்களில் வதந்திகளை வதந்திகள்னு நம்ம பெரும்பாலும் ஒதுக்கி தள்ளலாம். பட் அரசியலில் வந்து பாலிடிக்ஸில் வந்து ஸ்ட்ராங் ரூமர்ஸ்னால் கிட்டத்தட்ட அது உண்மைக்கு அருகில் இருக்கிறது, யதார்த்தத்துக்கு அருகில் இருக்கிறது என்று தான் நம்ம வந்து அதை புரிந்து கொள்ள வேண்டும்.
ம் ஓகே.
இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இன்னும் இரண்டு நாள் இருபத்தி ஏழாம் தேதி, நாம் மதியம் இருபத்தைந்து இருபத்தைந்தாம் தேதி பேசிக் கொண்டிருக்கிறோம். அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அதிமுகவுக்கு அது ஒரு பின்னடைவு தான். ஏன்னா இது அவர் மட்டுமல்ல, அவரை தாண்டி அவருக்கு பிறகு வேறு சிலரும் அங்கே போக போகிறார்கள் என்பதற்கான ஒரு அறிகுறியாகத்தான் பார்க்கப்பட வேண்டும்.
ம்
முதன்முறையாக கட்சி ஆரம்பித்து மாற்று கட்சியிலிருந்து ஒரு முக்கியஸ்தரை தன் கட்சியில் சேர்த்துக் கொள்கிறார் விஜய். அந்த அளவில் இது தவெகவுக்கு மிகப்பெரிய ஒரு லாபத்தை கொடுக்கும். தவெகவோட மிகப்பெரிய பிரச்சனையே இன்னைக்கு என்னன்னா, வழிநடத்த அனுபவசாலிகள் அங்கே இல்லை.
ம்
ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து நடத்தும் பொழுது இளைஞர்களும் வேண்டும், முதியவர்களும், அதாவது அனுபவசாலிகளும் வேண்டும், சரிசமமாக இருக்கணும்.
சரிசமமா அதுல
அல்லது seventy five twenty five seventy five seventy five percent எழுபத்தஞ்சு சதவீதம் இளைஞர்கள் புதுமுகங்கள், இருபத்தைந்து சதவீதம் அனுபவசாலிகள், வயதானவர்களாக கூட இருக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம்.
ம்
யங் அண்ட் ஓல்டு, அதுதான் ஒரு கட்சியை வழி நடத்தும். அப்படி தான் இருக்கணும் கம்போசிஷன். நூறு சதவீதம் இளைஞர்களாக இருந்தாலும் உருப்படாது, நூறு சதவீதம் முதியவர்களாக இருந்தாலும் உருப்படாது. விஜயகாந்துக்கு ஒரு பண்ருட்டி ராமச்சந்திரன் கிடைத்த மாதிரி விஜய்க்கு ஒரு sengottaiyan கிடைத்தால் கண்டிப்பாக விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு பலமாக அமையும். ப்ரொவைடட் அவர் sengottaiyan சொல்றதை செவி மடுக்கணும், sengottaiyan சொல்றதை அவர் காது கொடுத்து கேட்கணும்.
கேட்கணும்.
அவர் காது கொடுத்து கேட்காம போனார்னா விஜய்க்கு தான் நஷ்டம். செங்கோட்டையனுக்கு ஒரு நஷ்டம் இல்லை. செங்கோட்டையனுக்கு எண்பது வயது ஆக போகிறது. அவர் வா அவர் வந்து ஒரு பழுத்த மரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எழுபத்தி ரெண்டில் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது கூட இருந்த ஒரு முக்கியஸ்தர் அவர். வாழ்விலும் தாழ்விலும் அதிமுகவிலே இருந்தவர். செங்கோட்டையனோட பிரிவு என்பது அதிமுகவுக்கு பெருத்த ஒரு நஷ்டம்.
ஓகே.
எடப்பாடி செய்த மிகப்பெரிய தவறு என்று நான் சொல்வேன் sengottaiyan அவர் வெளியே அனுப்பியது.
ம்
இன்னைக்கு sengottaiyan போய் விஜய் கூட போறாருன்னா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அதிமுக வாக்குகளிலும் அ பர்சன்டேஜ் அந்த பக்கம் போக வாய்ப்பு இருக்கிறது.
ஓகே.
sengottaiyan மட்டுமல்ல, அதை தாண்டி ஓபிஎஸ்ஓ டிடிவியோ வேறு சிலர் போகலாம். இந்த ஓபிஎஸ் டிடிவி போகலாம், போகாமல் இருக்கலாம். பட் வேறு சிலர் அதிமுகலேருந்து அங்கே போவதற்கு அது வழிவகுக்கும், அச்சாரமாக அமைய வாய்ப்புண்டு.
இது ஒரு அச்சாரமா
வாக்கு வங்கி என்கின்ற முறையில் அதிமுக வாக்கு வங்கியிலும் ஓரளவு பஞ்சர் பஞ்சர் பண்ற ஓட்டர் ஓட்டு போடுற ஓட்டையை போடுறதுக்கு, அதிமுகன்ற கப்பலில் ஓட்டையை போடுறதுக்கு sengottaiyan விஜயோட போகிறது விஜய் கட்சிக்கு ஒரு பெருத்த தவெகவுக்கு ஒரு பெரிய உதவி அமையும்.
இந்த ஓட்டு அப்படின்றது அந்த லொகேஷன்ல சொல்றீங்களா இல்ல ஓவராலாவே சொல்றீங்களா?
அதாவது அந்த இதில் வந்து கோபி ஈரோடு மாவட்டத்தில் ஓரளவு நல்லாவே ஓட்டு வரும். அதை தாண்டி தமிழ்நாடு பூராவே அதிமுக வாக்கு வங்கியை வந்து விஜய் கவர்வதற்கு இது ஒரு அச்சாரமாக அமையும். இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எடப்பாடியால் ஓரங்கட்டப்பட்டு மதம் மத மனம் வெதும்பி இருப்பவர்கள் விஜய் பக்கம் நகர்ந்தால் கண்டிப்பாக அதிமுக பெருத்த பின்னடைவை சந்திக்கும். ஏன்னா அதிமுகவா இப்போ அதிமுகவோட ஓட் பேங்க்ல அவங்க இருபது பர்சன்ட் லோக்சபாவில் வாங்கியிருக்காங்க.
ம் ம்
அதை அளவுகளாக வச்சு பார்த்தீங்கன்னா, அதை நூறாக கணக்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் ஒரு இருபது பர்சன்ட் ஓட்டு உடையுது, ஒரு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட். இப்போ இருக்க இருபது பர்சன்ட் வந்து பதினஞ்சு பர்சன்ட் பதினாறு பர்சன்ட்டாக குறையுதுனால பெரிய அடி. இப்படி உடையுதுன்றது திமுகவுக்கு தான் லாபமாக போய் முடியும்.
ம் ம்
ஏன்னா வந்து விஜய் பக்கம் அதிமுகலேருந்து முக்கியஸ்தர்கள் போகிறாங்கன்னா வாக்கு வங்கியும் கண்டிப்பாக போகும் நான் நம்புகிறேன். அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, திமுக கூட்டணிக்கு எதிரான வாக்குகள் என்டிஏவா அதிமுக பாஜகன்னு ஒரு பக்கம் பிரியுது, சீமான்னு ஒரு பக்கம் பிரியுது, விஜய்னு ஒரு பக்கம் பிரியுது, விஜய் அண்ட் பிரிஞ்சவங்க மூணாக பிரியுது.
ஓகே.
அதிமுகவுக்கு திமுக கூட்டணிக்கு எதிரான வாக்குகள் மூணாக பிரியும் போது திமுகவுக்கு தான் லாபம்.
ம்
ஆனால் திமுக வாக்குகளும் கணிசமாக உடையுதுன்னா கந்தரகோலமாக போய் முடியும்.
ம்
For the first time Tamil Nadu assembly தொங்கு சட்டமன்றமாக ஹங் அசம்பிளியாக அமைய வாய்ப்பு இருக்கிறது.
ம்
எப்படி பார்த்தாலும் இது முதல்ல அதிமுகவுக்கு பேட் நியூஸ்.
இந்த செல்வாக்கு விஜய்க்கு பெருகுமையானால் அது திமுகவுக்கும் பேட் நியூஸ்.
இல்ல, இந்த விஷயத்துல நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே வந்து அதிமுகவிலிருந்து வெளியேறக்கூடிய தலைவர்கள் திமுகவில் போய் இணைவாங்கன்றதான் நம்ம சமீப காலமா பார்த்துட்டு இருக்கக்கூடிய செய்தி. ஆனா இவர் வந்து கொஞ்சம் தவெக பக்கம் சாயிறது அப்படின்றது எதை உணர்த்துது?
எதை உணர்த்துதுன்னா, எடப்பாடியோட பிடி தளர ஆரம்பிச்சிருக்கு.
ஓகே
கட்சியை வந்து அவர் எல்லாரையும் வெளியில் அனுப்பிக்கிட்டு இருக்காரு. என்னங்க நியாயம் அது? எம்ஜிஆர் வந்து ஜெயலலிதா எம்ஜிஆர்லாம் இப்படி யாரையுமே வெளியில் அனுப்பல, எல்லாரையும் அரவணைச்சாங்க. எம்ஜிஆர் வந்து அவர் ஒரு பேரதிசயம், எழுபத்தி ரெண்டுலேருந்து எண்பத்தேழு வரைக்கும் அவரை உதாரணமாக காட்ட முடியாது. ஏன்னா அஞ்சு வருஷத்தில் ஆட்சியை பிடிச்சார், அதுக்கப்புறம் உயிரோட இருந்த வரைக்கும் பத்து வருஷம் பவரில் இருந்தார். ஜெயலலிதா வந்து கிளாசிக் எக்ஸாம்பிள், இருபத்தொன்பது ஆண்டுகள் இருந்தபோது அந்த முதல் எம்ஜிஆர் இறந்த பிறகு அந்த எண்பத்தி எட்டு முழுவதும் ஜானகி அணியில் இருந்தவங்க எல்லாரையும் எண்பத்தொம்போதில் கலைஞர் சிஎம் ஆன பிறகு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எல்லாரையும் ஜானகி அம்மா ரொம்ப கண்ணியமாக கட்சியை க ஜெயலலிதா கிட்ட கொடுத்துட்டு ஒதுங்கும் போது எல்லாரையும் போய் அங்கே சேர்ந்துருங்கன்னு சொன்னாங்க. ஜெயலலிதா எல்லாரையும் அரவணைச்சாங்க, ஒருத்தர் கூட விடாமல் சேர்த்துக்கிட்டாங்க. ஜெயலலிதாவை விமர்சனம் செய்தவர்களை ஜெயலலிதா சேர்த்து கொண்டது அவருடைய பெருந்தன்மையின் உச்சபட்ச அடையாளம். ஏன்னா ஜெயலலிதாவை விமர்சனம் செய்தது போல இந்திய அரசியல்வாதிகள் எவரையுமே வந்து ஜானகி அணியில் இருந்தவர்கள் விமர்சனம் செய்ததில்லை. அந்த அளவுக்கு தனிப்பட்ட கீழ்த்தரமான தாக்குதல்கள் அவங்களே ஜெயலலிதா சேர்த்துக்கிட்டாங்க. இன்னைக்கு எடப்பாடி அப்படிலாம் ஒன்றும் யாரும் திட்டவே இல்லை. ஏன்னா ஜெயலலிதாவுக்கு இருந்த பெருந்தன்மையா எடப்பாடிக்கு இல்லை. இவர் ஜெயலலிதாவை விட ஒன்றும் பெரிய செல்வாக்கு மிக்க தலைவர் ஒன்றும் கிடையாது எடப்பாடி. அப்படி இருக்கும் பொழுது அவர் ஏன் வந்து எல்லாரையும் வெளியில போக விட்டுட்டு போறவங்கெல்லாம் போங்க அப்படின்ற அணுகுமுறையில் அவர் இருப்பது என்பது ஜெயலலிதா கூட கடைபிடிக்காத ஒரு அணுகுமுறை. அது இன்னைக்கு எங்கே வந்து நிற்குதுன்னு பார்த்தீங்கன்னா, sengottaiyan நீக்கம் என்பது நிச்சயமாக வந்து ஒரு பெரிய அடி அதிமுக. ஏன்னா அவர் விசுவாசத்தின் அடையாளம். அவர் நான் ஏற்கனவே சொன்னது போல வந்து யார் தலைவராக இருக்காங்களோ அவங்களுக்கு விசுவாசமாக இருப்பார். எம்ஜிஆர் இருந்த வரைக்கும் எம்ஜிஆருக்கு, ஜெயலலிதா இருந்த வரைக்கும் ஜெயலலிதாவுக்கு, ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு இரண்டு மாதங்கள் ஓபிஎஸ்க்கு, ஓபிஎஸ் கவுத்துட்டு சசிகலா வரும்போது பன்னெண்டு நாள் சசிகலாவுக்கு, சசிகலா ஜெயிலுக்கு போன பிறகு நாலரை ஆண்டுகள் ஐந்தரை ஆண்டுகள் பதவி போன பிறகு எடப்பாடிக்கு. அவருடைய ஜாதகம் நம்பர் டூவாக தான் எங்கேயுமே இருப்பார், நம்பர் ஒன்னாக இருக்க முடியாது.
ஓகே
அப்படிப்பட்ட ஒரு விசுவாசியை எடப்பாடி வெளியில் அனுப்புனதுன்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம்
அதற்கு காரணம் என்னன்னா, ஜெயலலிதாவும் எடப்பாடி sengottaiyan ஐ ஓரங்கட்டி வச்சிருந்திருக்காங்க. ஆனால் sengottaiyan ஓட ஆதரவாளர்கள் எல்லாம் அவங்க கை வைக்கல, sengottaiyan ஓட சிறகுகளை ஜெயலலிதா வெட்டலை. இவர் sengottaiyan ஆதரவாளர்கள் ஒவ்வொருத்தராக களை எடுக்க ஆரம்பிச்சார். அவர் பிஜேபி பக்கம் போனார். பிஜேபி இன்னைக்கு கைவிட்டோன்னு விஜய் பக்கம் அவர் போயிருக்கார்.
ம் ம்
இப்போ அதிமுகலேருந்து ஒரு பிரிவினர் விஜய் பக்கம் போவதை பிஜேபியை கூட ரசிக்குமோ என்ற எண்ணம் எனக்கு வருகிறது.
இல்லை, ஆனா திமுக பக்கம் போகாம அவங்க எல்லாம் விஜய் பக்கம் போறாங்க.
அவர் கண்டிப்பாக திமுக பக்கம் போக முடியாதுங்க. நிச்சயமா நான் சொல்றேன், திமுக கண்டிப்பா இல்லை.
அது நெருடல் ஏதாவது?
அது வாழ்நாள் பூரா திமுக அண்ணா தி திமுக எதிர்த்து அரசியல் பண்ணவங்க அவங்களுக்கு தெரியும். ஒருவேளை திமுக நிர்பந்தத்தால போனால் அந்த ஒத்த ஓட்டு வேணா ஒழுமை ஒழிய அவங்க வீட்டில் இருக்கவங்களோட அவருடைய மனைவி ஓட்டோ, மகன் ஓட்டோ, மகள் ஓட்டோ, அவங்களுடைய நெருங்கிய சகாக்கள் ஓட்டோ ஒரு ஓட்டு கூட வராது. ஏன்னா அவருடைய ஆதரவு என்பது ஆன்டி டிஎம்கே.
ம்
ஆயிரம் தப்பு அண்ணா திமுக பண்ணியிருந்தாலும் நீ திமுக போய் சேர்ந்தீங்கன்னா அந்த நிமிஷத்தோடு உன் கதை முடிஞ்சுது. அந்த புரிதல் வந்து எடப்பாடி sengottaiyan உக்கும் உண்டு, ஓபிஎஸ்க்கும் உண்டு.
ஓகே
அதனால் அவங்க வந்து இன்னைக்கு விஜய் பக்கம் தான் போவாங்க, வேற வழி இல்லை அவங்களுக்கு.
ம் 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 ஓகே.
ஏன்னா பிஜேபி சேர்த்துக்க மாட்டேன்றாங்க. விஜய் கிட்ட போகிறதுன்றது வந்து இப்போ நான் எனக்கு என்ன ஒரு பாயிண்ட் என்ன தோணுதுன்னா, sengottaiyan விஜய் பக்கம் போவதே பிஜேபியை கூட ரசிக்கலாம், எடப்பாடி பலவீனமாவதே பிஜேபி ரசிக்கிறதோ என்றும் எனக்கு வருகிறது.
sengottaiyan விஜய் பக்கம் போறது பிஜேபி ரசிக்கும்.
ரசிக்கும் இவங்கெல்லாம் ஓபிஎஸ். ஏன்னா எடப்பாடி சொல் கேட்க மாட்டேன்றாருங்க, யாரையும் சேர்த்துக்க மாட்டேன்றாருங்க. இது என்னங்க அரசியல்?
ஓ, பிஜேபி சொல்லியுமே அவர் கேட்கறது இல்லை.
யார் சொல்லியும் கேட்க மாட்டேன்றாருங்க.
ம்
போனவங்கெல்லாம் போட்டுனா என்னது இது? நீங்கள் என்ன அப்படி வெற்றியை கொடுத்துட்டீங்களா? இன்னைக்கு பிரதான எதிரி திமுக, சந்தேகமே இல்லை. நீங்கள் எல்லாரையுமே வந்து மூணு தேர்தலில் தோத்துருக்கீங்க.
ஓகே,
பத்தொம்போதுல பெருந்தோல்வி, இருபத்தொன்னுல ஏதோ சமாளிச்சுங்க, இருபத்தி நாலுல பெருந்தோல்வி, இடையில வந்து பூரா லோக்கல் பாடி எலெக்ஷனில் தோல்வி, பார்லிமெண்ட் எலெக்ஷன் நினைச்சு பார்க்க முடியாத தோல்வி, ஏழு இடத்துல டெபாசிட் போச்சு இல்லையா? இருபது பர்சன்ட் ஓட்டு தான் நீங்கள் வச்சிருக்கீங்க. இதில் வந்து பிரிஞ்சவங்களை சேர்க்கணுன்றது ஒரு அடிப்படை தேவை, மினிமம் ரெக்குயர்மெண்ட்னுவாங்க ஆங்கிலத்தில் சொன்ன. போகிறவங்கெல்லாம் போங்கன்னா ஓபிஎஸ் அனுப்புனீங்க, டிடிவி அனுப்புனீங்க, இன்னைக்கு sengottaiyan உம் போய் நிற்கிறாரு. நான் யாரையும் சேர்த்துக்க மாட்டேன்றீங்க. கொத்து கொத்தா போய் திமுகவில் சேர்றாங்க. அன்வர் ராஜா சேர்றாரு, மனோஜ் பாண்டியன் சேர்றாரு, மைத்ரேயன் சேர்றாரு. எல்லாரும் போகும்போது கீழே தொண்டை வந்து சலிப்படைய மாட்டானா? கூட்டணியும் வரல. ஏப்ரல் பதினொன்று அமித்ஷா பிரஸ் மீட்டுக்கு பிறகு அதிமுக பாஜக கூட்டணி இணைஞ்ச என்டிஏ கூட்டணி உருவான பிறகு ஒரு கட்சி கூட வரல. மாறாக கூட இருந்தவங்களாம் வெளியில போயிருக்கான். உங்க கூட பொட்டன்ஷியல் அலையா இருந்த பாமக பிரிஞ்சு கிடக்குது. அப்பா திமுகவோடையும் புள்ள உங்க கூடயும் வருவேன்றாங்க. பாமக வாக்கு வங்கியில கணிசமான வாக்கு வங்கி ஏற்கனவே விஜய் பக்கம் போயிடுச்சு. அதனால பாமக வந்தாலும் அதிமுக கூட்டணிக்கு எந்த லாபமும் இல்லை. தமிழ்நாட்டில் என்டிஏன்றது ஒரு மூழ்கிற கப்பல்னு கூட நம்ம சொல்லலாம் கிட்டத்தட்ட, அல்லது மூழ்க காத்திருக்கும் கப்பல். இதில் வந்து sengottaiyan வெளியில் போனதுன்றது இன்னொன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. அரசியலில் எப்பயுமே பர்செப்ஷன் வாரில் நம்ம ஜெயிக்கணும், ஆக்சுவல் வாரில் ஜெயிக்கிறதுக்கு மேலே பர்செப்ஷன், அந்த புரிதல், அந்த வாரில் முதல்ல ஜெயிக்கணும். அந்த வாரில் அதிமுக தோத்துக்கிட்டு இருக்காங்க. இத்தனை பேர் ஜெயலலிதா பீரியட்லாம் வெளியில் போனது இல்லைங்க. அந்த அம்மா எவ்வளோ பெரிய லீடருங்க. ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று கலைஞர் கவர்மெண்ட்டில், ரெண்டாயிரத்தி எட்டில் முத்துசாமி கட்சியை விட்டு விலகி திமுக போக போறாருன்னு போது யாருக்குமே செய்யாத ஒரு கைங்காரியமாக அந்த அம்மா முத்துசாமிக்கு கடிதமே எழுதினாங்க. நீங்கள் அதிமுக விட்டு விலகக்கூடாது, நீங்கள் எங்களோட தான் இருக்கணும் அப்படின்னு. அப்படி மீறி அவர் போனார். அவர் போக போறாருன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு கடைசி ஆயுதமாக அதை பயன்படுத்துவோம்னு பயன்படுத்தினாங்க. அவ்வளோ பெரிய லீடரே வந்து போவாதேன்னு கேட்கும்போது இவர் எதை பற்றியும் கவலைப்படாத போறதுனா போனா என்னது இது? sengottaiyan விஜய்க்கு போவது அதிமுகவுக்கு துர்சகுணம். ஏன்னா அது sengottaiyan ஓட நிற்க போறது இல்லை. அந்தந்த மா அந்தந்த பிராந்தியத்தில் இருக்கவங்களை விஜய் இழுக்க போறாரு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், விஜய் இப்பதான் ஆக்சுவல் பாலிடிக்ஸ்க்கு வர ஆரம்பிச்சிருக்கார்.
அன்னைக்கு ஸ்பீச் சொல்றீங்க அன்னைக்கு.
அன்னைக்கு ஸ்பீச்சு sengottaiyan ஐ ஒரு வேளை சேர்த்து கொண்டார், மறுபடியும் சொல்றார். அந்த ஸ்பீச்லேயே எஸ் செங்கோ அந்த ஸ்பீச் ரெண்டு நாளுக்கு முன்னால விஜயோட ஸ்பீச்சில் அவர் உண்மையான அரசியலை தெரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறார் என்பதற்கான அறிகுறிகள் தெள்ள தெளிவாக தெரிகின்றன.
ஓகே, அது அந்த நைன்டி நைன் பர்சன்டேஜ் வச்சுப்போம் நம்ம. எது எந்த பாயிண்ட் அது
எந்த பாயிண்ட்னு சொல்லணும்னா, கா நான் வந்து இலவசங்களை பற்றி பேச ஆரம்பிக்கிறார். இதுக்கு முன்னால் இலவசங்களை நக்கல் பண்ணி நையாண்டி பண்ணி இலவசங்கள் வேணான்னு அவர் வீடு, காரு, பங்களா, வீ வேலை, பட்டதாரிலாம் பேசுகிறார், பைக் எல்லாம்.
ஓகே, ம் பைக்கு.
இது அடுத்தடுத்த கட்டத்துக்கு வராரு. அப்புறம் தேவையான இலவசங்கள், தேவையற்ற இலவசங்கள்னு வரும். ஸோ அது ஒரு முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட்டாக பார்க்குறேன். வாக்கு வங்கி அரசியலின் நிர்பந்தங்களை மெல்ல மெல்ல புரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறார் விஜய்.
ம்
ரெண்டாவது sengottaiyan ஐ சேர்த்துக்க.
ஓகே.
sengottaiyan ஐ சேர்த்துப்பது விஜயோட அரசியல் வாழ்க்கையில நம்பர் ஒன் முக்கிய நிகழ்வு நான் பார்க்குறேன். ஏன்னா தன்னுடைய குறைகளை அவர் உணர ஆரம்பித்திருக்கிறார்.
ம்
எத்தனையோ பேர் அங்கே போய் சேரணும்னு தவம் கிடக்குறாங்க, எனக்கு தெரியும். இடதுசாரிகளை தவிர மற்ற எல்லா கட்சிகள்லையும் நான் உறுதியாக சொல்லுவேன், இடதுசாரிகள் நாம் தமிழர். ஏன்னா நாம் தமிழரை பற்றி எனக்கு தெரியாது, இடதுசாரிகளை பற்றி நல்லா தெரியும். இடதுசாரிகளை தவிர மற்ற எல்லா கட்சிகளையும் திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பிஜேபி, விசிகா, பாமக, விஜய் கட்சியில் போய் சேர இந்த கட்சிகளில் ஓரங்கட்டப்பட்டவர்கள் பலரும் துடியாய் துடித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பனையூரின் கதவுகள் யாருக்கும் காத்து திறக்கவில்லை. இவர்கள் படையெடுத்து பனையூருக்கு போக காத்திருக்கும் சூழ்நிலையிலும் பனையூரின் கதவுகள் யாருக்கும் திறக்கவில்லை.
இன்னமும் காத்திருக்காங்களா?
இன்னமும் காத்திருக்காங்க. sengottaiyan ஓட வருகை என்பது நிச்சயமாக அதிமுகவில் உள்ள சில முக்கியஸ்தர்களுக்கு கதவுகளை திறப்பதற்கான ஒரு முன்னோட்டமாக நான் பார்க்கிறேன். அது என்னன்னா, பர்செப்ஷன் வாரில் வந்து விஜய்க்கு ஒரு அப்பர் ஹேண்டு கிடைக்கும்.
ஓகே.
அதிமுகவை விட ஒரு குறைவான ஓட்டு கூட வாங்கலாம்.
ம்
ஆனால் ஏடிஎம்கேக்கு ஒரு சேதாரம் இருக்கும்.
ம்
இந்த இவங்க ரெண்டு பேரும் ஆன்டி டிஎம்கே ஓட்டை உடையிறதால லாபம் வந்து திமுகவுக்கு போய் சேரலாம்.
ஓகே
ஆனால் திமுக வாக்கு வங்கியிலேயே பெரிய ஓட்டை விழுது விஜய் ஃபேக்டரால. ஏன்னா அவர் பிஜேபியோட போகாமல் இருக்கிறதால சிறுபான்மையின் வாக்குகள் சிறிதளவு விஜய் பக்கம் நகர்ந்தாலும் யங்ஸ்டர்ஸ் ஓட்ஸ் கண்டிப்பாக திமுகவுக்கும் ஒரு சேதாரம் இருக்கும். பட் திமுக சேதாரத்தோட பெரிய சேதாரம் அதிமுகவுக்கு தான். நாலு முனை போட்டியில் கண்டிப்பாக அட்வான்டேஜ் டிஎம்கே, நான் அதை மறுக்கவில்லை.
ஓகே. ம் இல்லை, இப்போ நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்தில் இது இருபத்தி ஏழாம் தேதி இந்த சம்பவம் நடக்கலாம். sengottaiyan அவர்கள் விஜய் இருபத்தி ஏழாம் தேதி சன் கட்சியில் சேர்த்துக் கொள்ளலாம்னு சொல்றாங்க. அந்த இருபத்தி ஏழு அப்படின்றது துணை முதலமைச்சருடைய பிறந்த நாள், உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள். அது ஏதாவது ஒரு கணக்கு, அரசியல் கணக்கு
ஆமாம், அது வந்து ஏன்னா இவங்க என்ன பண்ணாங்க, திமுக கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக விஜய் ஏதாவது ஒரு முக்கியமான நிகழ்வுனா அதை டைவர்ட் பண்ணுறதுக்கு இவங்க ஏதாவது ஒரு காரியத்தை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ விஜய்க்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் இருக்கக்கூடிய பனிப்போர் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். There is a cold war between Udhayanidhi Stalin and Vijay, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். உதய் விஜய் விஜய் அவர்களுடைய அரசியல் முக்கிய நிகழ்வு வரும்போதெல்லாம் தமிழக அரசு திமுக குறிப்பாக வந்து ஏதாவது ஒரு அதை விட பெரிய காரியத்தை கிளப்பி விட்டு டைவர்ட் பண்ணுறதுக்கு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ விஜயோட டேர்னு, உதயநிதியோட பிறந்த நாளைக்கு அவர் sengottaiyan சேர்த்துக்கிறாருன்னா மீடியா அட்டென்ஷன் பூரா அங்கே போவோம். சரி, இது சின்ன விஷயம், இது அன்னைக்கு இல்லைன்னா அடுத்த நாள் போகலாம்.
இல்லை. பட் ஆனா அது அதை அவங்க சரியா பண்றாங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்குன்ற மாதிரி.
அப்போ அதாவது இது உண்மையாக பண்ணும்போது இந்த பாயிண்ட் வந்து சரி, இவ்வளோ நாள் நீங்கள் எங்களுக்கு பிரச்சனை, நீங்கள் எங்களுக்கு வந்து செல சேலஞ்ச் பண்ணீங்க, இப்போ நாங்கள் உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணி, அது ஒரு சின்ன விஷயம்.
ஓகே.
ஓவராலாக விஜய் sengottaiyan அங்கே போறாருன்றதான் நியூஸ்.
ம் ம்
அன்னைக்கு லைம் லைட்டில் உதய் இருக்காரா விஜய் இருக்காரான்றது நியூஸ் கிடையாது. ஓவராலாக வந்து அன்னைக்கு அது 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 எப்படி வேணால் இருந்துட்டு போகலாம். அன்னைக்கு ஒரு நாள் விஜய் ஸ்கோர் பண்ணலாம், பண்ணாமலும் போகலாம்.
ஓகே.
பட் sengottaiyan அந்த பக்கம் போகிறதுன்றது விஜய்க்கு ஒரு பூஸ்ட். பட் அதிமுகலேருந்து முக்கியஸ்தர்கள் அங்கே போய் விஜய் பக்கம் வலுவடைவது என்பது டிஎம்கேக்கு பூஸ்ட்.
இல்லை, இப்போ sengottaiyan போறாருன்னா ஒரு செங்கோட்டையன்ற ஒரு தனி நபர் கிடையாது இல்லையா? அந்த கோபிச்செட்டிப்பாளையம்.
அந்த பகுதியில் கோபிச்செட்டிப்பாளையம் ஈரோடு மாவட்டத்தில் அவரால் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் கண்டிப்பாக.
ம்
அங்கே அதிமுக அதிமுகவின் கோட்டையாக கருதப்படுகிற ஈரோடுல ஒரு டென்ட் அவரால் ஏற்படுத்த முடியும். அதனால தான் நான் சொன்னேன் இது துர்செய்தி, பேட் நியூஸ் ஃபார் ஏடிஎம்கே.
இன்னொரு பக்கம் அன்னைக்கு காஞ்சிபுரத்துல விஜய் அவர்கள் பேசினது நம்ம தொடர்ந்து பேசியிருக்கோம். நிறைய விமர்சனங்கள் நீங்களுமே வச்சிருக்கீங்க, இதை பேசணும் இதெல்லாம் பேசுறது இல்லை அப்படின்னா. அன்னைக்கு சில விஷயங்களை அவர் தொட்டிருந்தார். குறிப்பா அந்த மணல் கொள்ளை பத்திலாம் ரொம்ப முக்கியமா சொல்லியிருந்தார்.
ஆமாம்,
அப்புறம் காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டை பத்தி சொல்லியிருந்தார். இந்த ரெண்டு விஷயம் அப்படின்றத அந்த உள்ளூர்ல இருக்கக்கூடிய செய்தியை அவர் சொன்ன விஷயம்ன்றதை எப்படி பாக்குறீங்க?
அதாங்க மெல்ல மெல்ல ப்ராக்டிக்கல் பாலிடிக்ஸ்க்கு நல்லாவே வராரு அவர். வந்து ஹைப்பர் லோக்கலை பற்றி பேசுகிறாரு, அந்த மாவட்டத்தை பற்றி பேசுகிறாரு, ஜென்ரலாகவும் பேசுகிறாரு. அடுத்தடுத்த நாட்கள் அவர் எப்படி போகிறாருன்றதை நம்ம பார்க்கணும். மக்கள்கிட்ட போகணும், எல்லாரும் அழைச்சி அழைச்சி பேசுகிறாரு. இப்போ தேர்தல் பிரச்சாரத்தை எப்படி பண்ண போகிறாரு? இப்போ உதாரணத்துக்கு வந்து அவர் வந்து திருச்சி மாவட்டத்தை பிரச்சாரத்துக்கு போகிறாருன்னு வச்சுக்கோங்க. திருச்சி மாவட்டம் இல்லைங்க, உதாரணத்துக்கு சொல்லுங்கள், நான் சொல்கிறது எலெக்ஷன் கேம்பெயினில் தேர்தல் காலத்தில் திருச்சி மாவட்டத்தில் பிரச்சாரத்துக்கு போகிறாரு.
சேலம் கேட்டிருக்காரு. ஓகே. ம் ஓகே
கூட்டம் கூடினா ம மேனேஜ் பண்ண முடியாதுன்னு திருச்சியில் ஆறு சட்டமன்ற தொகுதியில் இருக்க மக்களை ஒரு தொகுதிக்கு ஐநூறு பேர்னு கியூஆர் கோடு கொடுத்து மூவாயிரம் பேரை திருச்சியில் இருக்க ஏதாவது ஒரு தனியார் கல்லூரியில் அழைச்சி பேசுவார். அது எவ்வளோ கேலி கூத்தாக இருக்கும். எத்தனை நாளைக்கு மக்கள்கிட்ட போகாமல் நீங்கள் இருப்பீங்க? எனவே ஒரு கட்டத்தில் போய் தான் ஆகணுன்றது அவரும் உணர்ந்திருப்பார். இப்போ அந்த இன்னமும் அந்த ஃபியர் விலகாத காரணத்தால் ஜேபிஆர் காலேஜில் அழைச்சி பேசினார். இன்றைக்கி அன்னைக்கு இன்னும் அன்னைக்கு அன்னைக்கு அவர் பேசின விஷயம் வந்து கடந்த கால பேச்சுக்களை விட சற்று வித்தியாசமானதாக தான் இருக்குது. இம்ப்ரெசிவ் ஸ்பீச் தான் நான் சொல்லுவேன்.
ஓகே.
இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம். ஆங்கிலத்தில் சொல்லணும்னா he could have done it better, but still it is okay. என்னை பொறுத்த வரைக்கும் இஷ்யூஸை பேச ஆரம்பிக்கிறாரு.
ம்
அது இன்னும் ஃபோக்கஸ்டாக அவர் கொண்டு போகணும். தெளிவாக திமுகவுக்கு எதிராக தான் தான் மாற்று, தான் தன்னோட முதல் எதிரி திமுகன்னும் திமுகவுக்கு மாற்று தான் தான் பொசிஷனிங் பண்ணிக்கிறார், which is good. ஆக்சுவலாக பாலிடிக்ஸில் வந்து நீங்கள் பொசிஷனிங் பண்ணிக்கணும், உங்கள் இடத்தை நீங்கள் வரையறுத்து கொள்ள வேண்டும். அதில் அவர் தெளிவாக தான் செய்கிறாரு.
ஓகே.
திமுக ரேட்டில்டு, திமுக அஞ்சுகிறது என்பது திமுகவுடைய தொங்கு சதைகள், திமுகவோட ஈகோ சிஸ்டம் கதறதை பார்த்தாலே நல்லாவே நமக்கு தெரியுது. இது வரும் காலங்களில் வந்து அவர் ஒரு இந்த அதாவது நான் எப்படி அதை புரிஞ்சுக்கிறேன்னா, அவரோட ஸ்பீச்சு sengottaiyan ஐ சே சேர்த்து கொள்வது என்ற முடிவு ஒருவேளை இது நிகழ்ந்தால் கள அரசியலின் யதார்த்தங்களை, சவால்களை, சிக்கல்களை அவர் நன்றாகவே புரிந்து கொள்ள தொடங்கி இருக்கிறார் என்று தான் நான் பார்க்கிறேன்.
இது ஒரு பக்கம். நம்ம கடந்த வாரம் கூட பேசியிருந்தோம், காங்கிரஸ் தவெக அப்படின்ற ஒரு விஷயம் மேக்சிமம் நடக்காதுன்றதை நீங்க உறுதியா சொல்லியிருந்தீங்க. ஒருவேளை மேபி நடக்கலாம், ஆனா அதற்கு முன்னதாகவே காங்கிரஸ் வந்து அதற்கான வாய்ப்புகள் இல்லை, அதற்கான ஒரு குழு அமைச்சிட்டாங்க. திமுக கூட கூட்டணி வைப்பதற்கான ஒரு ஐந்து பேர் கொண்ட குழு, கிறிஸ் சோடங்கர் அவர் தலைமையில செல்வ பெருந்தகை, ராஜேஷ்குமார்லாம் இருக்காங்கன்னு போது இந்த மூவ் எப்படி பாக்குறீங்க? திமுக அதற்கு முன்னாடி முந்திக்கிச்சு, இப்படி ஒரு பேச்சே இருக்கக்கூடாது, அதற்கான இந்த வேலையே இருக்கக்கூடாதுன்றத திமுக முடிச்சு வச்சு
ஆமாம், இதை முதலிலே கிள்ளி எறியணும்னு அவங்க பார்த்தாங்க. ஏன்னா கடந்த வாரம் காங்கிரஸுக்குள்ள ஒரு செக்ஷன் ரொம்ப அதிகமாக போய் அந்த பிரச்சனையை கலப்புனாங்க. மூணு நாள் தொடர்ந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் ஸ்டோரிஸ் பிளான்ட் ஆச்சு. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஞாயிற்றுக்கிழமை வருது, விஜயோட காங்கிரஸ் பேசுதுன்னு.
செய்தித்தாள்கள்லையும் அதுதான் பெரிய.
அல்ல அதான் சொல்கிறேன், தந்தி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வருது, அடுத்த நாள் தந்தியில் பேனரு, அதுக்கு அடுத்த நாள் தினமலரில் எட்டு கால நியூஸ். ஸோ மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்தோன்னா திமுக கோபப்பட்டிருக்கிறது, நீங்கள் தெளிவுபடுத்திருங்க, போகிறதுனா போங்கன்னு சொல்லிட்டாங்கன்னு தான் நான் கேள்விப்படுகிறேன்.
ஓகே.
உடனே அவங்க அலறி அடிச்சுட்டு வேறு வழி இல்லாமல், ஏன்னா இந்த விஷமத்தெல்லாம் காங்கிரஸ் காலகாலமாக செய்து கொண்டிருக்கிறது.
ம் ம்
அப்போ தான் அவங்க அனௌன்ஸ் பண்ணாது வந்து பேச இப்போ முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு விட்டு. சிதம்பரம் ப சிதம்பரம் சொன்னது மாதிரி வந்து அரசல் புரசலாக வந்த செய்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பது என்பது, ஏன்னா தொடர்ந்து இப்படிப்பட்ட செய்திகளை கசியும் போது நேஷனல் ஹை கமாண்ட் அமைதியாக இருக்குன்னா அது திமுகவை எள்ளி நகையாடுற வேலை, அதை அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. சரியான நேரத்தில் லகானை பிடிச்சி இழுத்துட்டார் ஸ்டாலின், அந்த லீஷ்னு ஒன்று அப்படி போட்டு தூக்கிட்டார். நீங்கள் வந்து ஒழுங்காக அனௌன்ஸ் பண்ணிவிடுங்க. அவங்க அனௌன்ஸ் பண்ணோன்னா அது முடிஞ்சு போச்சு. சி நம்ம ஏற்கனவே பல முறை பேசியிருக்கோம், ஒருபோதும் காங்கிரஸ் திமுக விட்டு விலகாது.
ம்
விஜய் மாதிரி ஒரு அன்டெஸ்டடு பார்ட்டியோடு அவங்க ஒரு டெஸ்டட் அலையன்ஸை விட்டுட்டு போக மாட்டாங்க. எக்ஸ்பெக்டடு தான் இது.
ஓகே
அதனால் இதில் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை. விஜய் அவர் பாணியில் அவர் போகிறாரு. அவரோட ஸ்பீச்சு sengottaiyan ஒரு வேளை போனால் அது அந்த பக்கம் ஒரு அலையன்ஸ் ஸ்ட்ராங்காக மாறும். அவர் ஏடிஎம்கே ஓட்ஸை பெரிய அளவில் சிதைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு.
ஓகே இல்லை சார், இந்த குழு அமைத்தது அப்படின்றத தாண்டி இதுல இருக்கக்கூடிய அந்த அரசியல் என்னவா பாக்குறீங்க? ஏன்னா இது ஓகே, இது முடிஞ்சிருச்சு அப்படின்னா கூட அவங்களுக்கான அந்த சீட் கேட்கிற பேரம்ன்றது இப்போ இல்லாம போயிடுச்சா? இப்போ விஜய் இல்லை, இப்போ விஜயை வச்சு கேட்டுட்டு இருந்த அந்த விஷயம் இனிமே நடக்காதா?
இல்லை இல்லை அதெல்லாம் நடக்குங்க, கூட குறைய வரும். சீட்ஸ் அதெல்லாம் நடக்காது. அதாவது வந்து கூட விஜய் இருந்தாலும் இல்லாட்டியும் கொஞ்சம் சற்று கூடுதலாக சீட்டு கொடுப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் தான் நான் கேள்விப்படுறேன். இருபத்தஞ்சு சீட்டை விட கூட தான் கொடுப்பாங்கன்றாங்க, அஞ்சு சீட்டோ பத்து சீட்டோ. பட் நிச்சயமாக சீட் ஷேரிங்கில் ஒரு பெரிய ப்ராப்ளம் அவங்களுக்குள்ளே வராதுன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். காங்கிரஸ் ஹைகமாண்ட் அதில் தெளிவாக இருக்குது. ஏன்னா திமுக விட்டால் நடுத்தரில் தான் நிற்கணுன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஓகே,
பார்லிமெண்ட்லேயும் அது ஜீரோ ஆகிடும். அதனால் இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு அவங்க அலைய மாட்டாங்க. காங்கிரஸ் ஹைகமாண்ட் தெளிவாக இருக்குது. காங்கிரஸுக்குள்ளே இருக்கக்கூடிய சிலர், குறிப்பாக அந்த பிரவீன் சக்கரவர்த்தின்ற அந்த ஒரு அவங்களோட டேட்டா அனலிஸ்ட் டீமோட ஹெட்டு, அவரோட வேலை தான் இது எல்லாமே. அவர் ராகுல் காந்திக்கு நெருக்கமானவர். பட் ஸ்டில் முடிவுகளை எடுக்கிறதுல சோனியா காந்தி ராகுல் காந்தி தான் ஃபைனல். திமுகவோட அவங்களோட ரிலேஷன்ஷிப்புன்றது வந்து வெரி வெரி டெஸ்டட் ஒன்று. அதனால் அவங்க இதில் விட்டுட்டுலாம் போக மாட்டாங்க. அவங்க கண்டிப்பாக போகிறதுல தலைமைக்கு எந்த விருப்பமும் இல்லை.
இப்ப தலைமையே அதை பெருசா விரும்பல விஜய் கூட போறதுன்றத.
கொஞ்சம் ஆடி பார்க்கணும்னு விட்டாங்க. அது எப்பயுமே காங்கிரஸில் நடக்கும். அவன் யாரையுமே தடுக்க மாட்டான், பேசாதன்னு தடுக்க மாட்டான்.
ம்
அண்ணா திமுகவோட கூட்டணியில் இருக்கும்போது ஏடிஎம்கே கண்டபடி திட்டி ஒரு செக்ஷன் பேசும், அதை அலோவ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அவங்க. திடீர்னு ஒரு நாள் லகானை போட்டு தூக்கிடுவான் வந்து. அதே திமுகவோட இருக்கும்போது ஒரு செக்ஷன் பேசும், சடனாக ஒரு நாள் எல்லாம் முடிவு போகணும். இது கடந்த கால நிகழ்வு. காங்கிரஸோட வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு இதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு தெரியும். அவன் இந்த மாதிரிலாம் யாராவது கூட்டணிக்கு எதிராக பேசுகிறாங்கன்னா முதல்ல கண்டுக்கவே மாட்டான்.
ஓகே,
அதெல்லாம் பேசாதன்னு சொல்ல மாட்டான். எங்கே எங்கே பிரேக்கை போடணும்னு அவங்களுக்கு தெரியும். போட வேண்டிய நேரத்தில் பிரேக்கை போட்டு போயிட்டே இருப்பான், அவ்வளோதான்.
இது விஜய்க்கு எதுவும் ஏமாற்றமே இல்லை இந்த விஷயத்துல.
அதெல்லாம் ஒரு ஏமாற்றமும் கிடையாது. அவருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்படி ஏமாந்தா அவர் பக்குவமின்மையை தான் அது காட்டுது. அது எப்படி காங்கிரஸ் விட்டுட்டு திமுக அது வரும்? வாய்ப்பே கிடையாதுங்க. காங்கிரஸ் விட்டுட்டு திமுக விட்டுட்டு தவெக வரத்துக்கலாம். இது இந்த அசம்பிளி மட்டும் இல்லைங்க, பார்லிமெண்ட்டில் முப்பத்தி ரெண்டு எம்பி திமுகவோட எம்பியும் அவங்களுக்கு தேவை. லோக்சபா இருபத்தி ரெண்டு, ராஜ்யசபா பத்து எம்பிஸ். பவர்ஃபுல் பிளாக் அது. மோடிக்கு எதிரான ஒவ்வொரு அரசியல் நிகழ்வுக்கும் காங்கிரஸுக்கு சோனியா காந்தி சொல்கிறத அப்படியே அவங்க வந்து கேட்டு நடக்கிறாங்க. அந்த அண்டர்ஸ்டாண்டிங் தான் அவங்களுக்கு முக்கியம். விஜய்கிட்ட எவ்வளோ எம்பிஸ் இருக்காங்க? அதனால் இதெல்லாம் வந்து நம்ம ஆரம்ப கட்டத்துலேருந்து டே ஒன்லேருந்து நான் சொல்லிகிட்டு இருக்கேன். விஷயம் தெரியாதவங்க பேசுகிற பேச்சு இதெல்லாம். புதுசு புதுசாக கதை கட்டினாங்க. கேசி வேணுகோபால் கேரளாவில் சிஎம் ஆகணும், விஜய் கேரளாவில் மவுஸ் அதிகம், அதுவே தப்பு. முதல்ல விஜய் வந்து மக்கள் வாக்குகளை காங்கிரஸ் பக்கம் திருப்புற அளவுக்கு கேரள மக்களிடம் ஒன்றும் அவ்வளவு செல்வாக்கு பெற்றவர் அல்ல. இந்த அடிப்படை புரிதல் கூட இல்லாமல் இந்த மாதிரி கம்பி கட்டுற வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. எனவே இப்போ எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது.
கண்டிப்பா சார், அடுத்தடுத்த நிகழ்வுகளில் தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி.
நன்றி சார்.